Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இன்றைய காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, இனி கடனே இருக்காது. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் கடன் நிமித்தமாக நீங்கள் சோர்ந்து போய் இருக்கலாம். இப்படி நம்ம வாழ்க்கையை நடக்கும்போது இனி நம்ம வாழ்க்கையில் கடன் இருக்கவே இருக்காது. இப்போ நம்ம பைபிளில் உபாகமம் பதினைந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவதில்லை. பாருங்க, ஆண்டவருடைய பிள்ளைகள் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாங்க, ஆனால் அவங்க கடன் வாங்குவதில்லைன்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் பாருங்க, நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் கடன்கிற ஒரு பாரம் நம்மளை வந்து அழுத்திட்டு தான் இருக்குது. இப்போ இந்த கடன் எப்படி வருது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். வாழ்க்கையில் கடன் இல்லாத மனிதர் வந்து ரொம்பவே கம்மி அந்த உலகத்தில் அப்படின்னு சொல்லுவேன். எந்த வழியிலையாவது நம்மளுக்கு என்ன ஆயிடுதுன்னா கடன் வந்துடுது. முதல்ல இந்த கடன் வராமல் நம்ம எப்படி நடக்கணும், அந்த கடன் வந்தால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல கடன் வராமல் நடக்கிறதுன்னா, ஒரு சில மனிதர்களை பார்த்தீங்கன்னா கடன் எதனால் வருது அப்படின்னா, ஏதாவது ஒரு ஆடம்பர செலவு, தகுதிக்கு மீறின ஆசை, அந்த ஆசையை நிவர்த்தி பண்ண ஏதாவது கடன் வாங்குவது ஆடம்பர செலவு. பக்கத்து வீட்டில் யாராவது ஒருத்தங்க கார் வச்சுட்டாங்கன்னா, எப்படியாவது எனக்கு கார் வேணும், ஆனால் அவங்களால வாங்க முடியாது. உடனே ஒரு இஎம்ஐயோ ஏதோ ஒன்று சம்திங்கை போட்டு அந்த காரை அவங்க எடுப்பாங்க. இப்படி கார் வந்து கடன் எடுத்து அவங்க வந்து என்னது செய்கிறாங்க, வாங்குறாங்க. ஒன்று, இது வந்து ஒரு ஆடம்பர செலவு அப்படின்னே சொல்லுவேன். அதே போல் வீடு வைக்கிறது, தகுதிக்கு மீறின அளவு பெரிய வீடாக வைக்கணுங்கிறதுக்காக வட்டி கடன் போய் வட்டி வாங்கி அதில் போய் மாட்டிக்கிறது, லோன் போடுறது. இப்படி ஆடம்பர செலவு, தகுதிக்கு மீறின செலவு. மொத்தத்தில் ஆடம்பர செலவு எதனால அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆசையினால்.
அடுத்தவங்களுக்கு இருக்கு அதே மாதிரி எனக்கும் வேணும் அப்படின்னு சொல்லி யோசிப்போம். நம்ம தகுதிக்கு இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கிறது இல்லை. அதுக்கு பிறகு குழந்தைகளுடைய திருமண காரியங்களுக்காக நம்மளுக்கு வந்து கடன் வருது. சிலவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆண்டவர் கையிடும் தொழிலை நான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. வேலைக்கு போவாங்க, அவங்க வேலையும் செய்வாங்க, சம்பாதிக்கவும் செய்வாங்க. அதை வந்து கரெக்டாக எப்படி எப்படி செயல்படுத்தணும், என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாமல் ஒரு சேவிங்கிறதே லைஃப்பில் இல்லாமல் என்ன பண்ணிடுவாங்கன்னா செலவு செய்கிறது. பிள்ளை சின்ன பிள்ளையாக தானே இருக்குது, வளர்ந்த பிறகு பார்த்துக்கலாம் அப்படின்வாங்க. ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, நம்ம கையிடு தொழிலை ஆசீர்வதிச்சாலும் நம்மளை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம கற்றுக்கணும். ஏன்னா நம்ம இஷ்டத்துக்கு நம்ம எல்லாம் பண்ணிட்டு லாஸ்டில் பிள்ளைங்க கல்யாணம்னு வரும்போது ஒன்றுமே இல்லாமல் எத்தனையோ குடும்பங்கள் இருக்குது. அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாமல் அவங்க வாழ்ந்துடுறது. அதுக்கு பிறகு திருமண காரியம், படிப்பு காரியம் அப்படிங்கும்போது அவங்களால அதை கரெக்டாக பிள்ளைங்களுக்கு கொடுக்க முடியாத நிலைமை, சூழ்நிலைகள். அப்போது ஒரு தொழிலை ஆண்டவர் தாராரு, அதை வேலை செய்கிறதுக்கு, அந்த உழைக்கிறதுக்கு நம்ம உடம்புல ஒரு பலனையும் தாராரு. அப்படி நம்ம உழைத்து வரக்கூடிய வருமானங்களை வீணான செலவு செய்யாமல் அதை என்ன செய்யணுமா, சேவ் பண்ணணும். இன்னொன்று என்னென்னா, வீண் செலவு செய்கிறது, பாவமான அந்த காரியத்தில் ஈடுபடுறது. எக்ஸாம்பிளுக்கு சொல்ல போனால் ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க, அதுக்குன்னு காசை கொண்டு செலவழிப்பாங்க, வீண் செலவு செலவுன்னு சொல்லுவேன். இதெல்லாம் பண்ணி அந்த அவங்க வாழ்க்கை தரத்தை என்ன செய்கிறாங்க, கம்மி பண்ணுறாங்க, கடன் எடுக்கிறாங்க. கடன் எடுத்து குடிக்க சிலவங்க செய்கிறாங்க, ஒரு அடிக்ட் ஆயிறாங்க, அந்த பாவத்துக்கு ஒரு அடிக்ட் ஆயிறாங்க. இப்போ இதில் இருந்தெல்லாம் நீங்கள் வெளியே வரும்போது கண்டிப்பாக இப்போ கொஞ்ச நாளையில் நல்லா குடித்து பழகுனவங்க பாருங்கள், வேலை செய்கிற காசு அவ்வளோமே குடிப்பாங்க. இதனால் குடும்பத்தில் பயங்கர பிரச்சனை வரும். பிள்ளைங்க நிம்மதி இல்லை, மனைவி நிம்மதி இல்லை, குடும்ப சமுதாயத்தில் அவங்க மதிப்பு கம்மியாகுது, அவங்க உடல்நிலை பாதிக்கப்படுது. இதெல்லாம் யோசிக்காமல் அந்த பாவத்துக்குள்ளே போய் விழுந்துட்டு திருப்பி வெளியே வர முடியலை. இப்படியெல்லாம் இப்படிப்பட்ட பாவமான செயலில் ஈடுபடும் போது அங்கே என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடன்கிற சுமை வருது. ஏன்னா ஒரு நாள் குடிச்சிருவாங்க, ரெண்டு நாள் குடிச்சிருவாங்க, கையில் காசு இல்லைன்னா அதை குடிட்டு குடிக்க அடிக்ட் ஆனவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கடன் எடுத்து குடிக்க தொடங்குறாங்க. இது ஒரு பாவமான செயல். பாவத்தின் நிமித்தமாக கடன் வருவது, ஆசையின் நிமித்தமாக கடன் வருவது. ஒரு ஆசீர்வாதம் வந்த பிறகு அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், அதை எப்படி சேவ் பண்ணணும் அது தெரியாமல் கடன் வருது. இன்னொன்று, வியாதியின் நிமித்தமாக கடன்.
மருத்துவ செலவு இது வந்து தவிர்க்க முடியாத ஒரு செலவுனே சொல்லுவேன். இதுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம ஏதாவது சேவ் பண்ணி வச்சுருந்தா ஓகே, ஆனால் அப்படி இல்லைன்னா இந்த மருத்துவ செலவுனாலேயும் நமக்கு கடன் வருது. அப்போ இந்த மருத்துவ செலவு வராமல் இருக்கணும்னா நோயின்றி வாழ ஆண்டவர் கிருபை பாராட்டணும். அதுக்கு ஆண்டவருடைய உதவி நமக்கு தேவை. ஆண்டவற்றை அனுதினமும் வியாதி இல்லாத வாழ்க்கை வேணுங்கிறத ஒரு ப்ரேயர் பாயிண்ட்ஸாக நீங்கள் வச்சு ப்ரேயர் பண்ணுங்க. ஆனாலும் சரி, நான் இப்படிலாம் நான் ட்ரை பண்ணாமல் விட்டுச்சேன், எனக்கு கடன் வந்துடுச்சு, இதுலேருந்து நான் வெளியே வரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆண்டவர் சமூகத்தில் நீங்கள் ப்ரேயர் பண்ணும்போது ஃபுல்லாக கடன் பாரத்துலேருந்து விடுதலை தாங்கப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் ப்ரேயர் பண்ணுங்க. இந்த வசனத்தை உங்களுக்குள்ளது நீ வச்சு அந்த வசனத்தை சொல்லி வாக்குத்தத்தம் நினச்சி நீங்கள் சொல்லி ப்ரேயர் பண்ணுங்க. கொஞ்சம் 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 கொஞ்சமாக அந்த கடன் மாறி போகும். அவர் தந்திருக்கிற அந்த தொழிலில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி அதில் முன்னேறி அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை சேவ் பண்ணுங்க. இன்னொன்று என்னென்னா, சேவ் பண்ணது மட்டும் இல்லைங்க, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க, துதியுங்க. கண்டிப்பாக ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் உள்ள தொழிலை ஆசீர்வதிப்பார். தொழிலை ஆசீர்வதிச்சாலே உங்கள் கையில் வருமானம் வரணும். வருமானம் வரதை நம்ம கரெக்டாக எது எதுக்கு என்ன பண்ணணும்னு ஆண்டவருடைய ஞானத்தை கொண்டு செயல்பட்டு அந்த கடனை நீங்கள் மா அடைங்க. கண்டிப்பாக அந்த கடன் வந்து மாறி போகும். ஒரு வரையறையோடு வாழ கற்றுக்குங்க. ஆண்டவர் தரக்கூடிய வசனம் இப்படிலாம் தந்திருக்கிறாரு, நான் எப்படியும் வாழ்வேன் அப்படின்னு சொல்லி வாழ்ந்தாங்க கண்டிப்பாக உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்காது. அந்த வசனமும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். ப்ளஸ் என்னென்னா, உங்களுக்கு தந்திருக்கிற தொழிலில் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். நான் சும்மா வீட்டுக்குள்ளே இருப்பேன், எனக்கு ஆசீர்வாதம் வேணும்னா கண்டிப்பாக வரவே வராது. பைபிளில் உள்ள வசனத்தை நீங்கள் சொல்லி நீங்கள் ப்ரேயர் பண்ணாலும் நீங்கள் கையிடும் தொழிலே தான் ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி இருக்கிறாரு. சும்மா இருந்து நான் ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லலை. நீங்கள் வசனத்தை சொல்லி ஜெபிக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துகிற காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் வராமல் ஆண்டவர் தடுத்து நிறுத்துவார், தொழிலை ஆசீர்வதிப்பார். ஓகே, இப்போ ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, கடன் சுமையோடு இருந்து ஜெபிக்கிற மக்கள் உண்டப்பா. கடன் பாரத்திலிருந்து விடுதலை கொடுப்பேன் என்று சொன்னவரே அப்பா, அந்த கடன் பாரத்திலிருந்து ஒரு முழு விடுதலை கொடுக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. அப்பா, கடனால் கஷ்டப்பட்டு கண்ணீரோடு இருக்கிற மக்களுக்கு ஒரு பெரிய விடுதலை கொடுக்க போவதற்காக நன்றி ஆண்டவரே. அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய அற்புதத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன், அதிசயத்தை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன்ப்பா. ஒவ்வொருவரையும் தாழ்த்தி உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன். நீங்க பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன்.
கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் கடன் சுமையிலேருந்து ஒரு பெரிய விடுதலையை தருவார். கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.